ஆரி என்ன கேட்டாங்க, நீ இப்ப அழுவுന്നു. இப்போ உனக்கு வன்னதானே வேணும், தரேன் இரு. போ.
ஐயா ஐயா ஐயா, சீதாமணி எங்கடி போன? ராத்திரி இருந்து காணுமே, என்னடி பண்ணுவேன்? பாவி, தூக்கம் கேக்குதா உனக்கு? ஏந்திரியா ஏந்திரியா, உனக்கு உதவப்பட்ட தூக்கம் தான் குறை உனக்கு.
ஐயோ ஐயோ, என்ன காலைல வம்புக்கு வர, உனக்கு என்னாச்சு?
ஐயோ, நம்ம பொண்ணை காணையா?
என்னம்மா சொல்ற? எங்க போனா?
பசின்னு கேட்டா ஏதோ கோவத்துல நான் அடிச்சிட்டு போடின்னு திட்டிட்டேன். அப்ப போனவ ராத்திரியில வரல. நான் எப்பவும் போல வந்துருவேன்னு நினைச்சேன். அதனால தான் உங்ககிட்ட கூட சொல்லல.
அடி பாவி, என்ன அடிச்சு துரத்துற மாதிரியே என் பொண்ணு அடிச்சு துரத்திட்டியா? நான் ரோஷம் இல்லாதவன், அடி வாங்கிட்டு திருப்பி வந்துடுவேன். என் பொண்ணு அப்படியா ரோஷக்காரி? என் பொண்ணு ஆச்சை. இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்?
போயா, நான் ஒரு பக்கம் போய் தேடுறேன், நீ போய் ஒரு பக்கம் தேடியா.
சலோ, எங்கடி போனடி பாவி மகளே? இது அப்புறம் இப்படி தேட வச்சுட்டியே, நான் எங்க போய் தேடுவேன்? ஐயோ.
இந்த சோப்பு டப்பா எவ்வளவு? 5 ரூபாயா?
ஏய் விட்றா மச்சான்.
3 ரூபா எவ்வளவு? 5 ரூபாயா?
ஏய் விட்றா மச்சான்.
3 ரூபா போட்டு கொடு. ம்.
மீதி சில்லறை கொடுமா.
ஆ எடு எடு, காசு எடு.
இந்தா. பாவி.
ஏய் எடு எடு, என்ன பாக்குற?
ஏய் விடு. ஆ
ஏய்
அது ஏய் எடுறா, எங்கடா எடு.
என்னத்தை ஏன் எடுக்கிறது? ஏதோ பொழைக்கலான்னு கடனை வாங்கி கடையை வச்சாக்கா கட்சிங்கிற பேர்ல அவனுங்க வந்து வசூல் பண்ணிட்டு போறானுங்க.
ம் ஆ
மாமூலுங்கிற பேர்ல நீங்க வசூல் பண்ணிட்டு போறீங்க.
ஆஹா,
நாங்க எப்படியா பொழைக்கிறது? இருக்கிறது இதான். இந்தா எடுத்துட்டு போங்க.
என்னடா இது? உங்க அண்ணே கொடுக்க மாட்டேன்றானே, கேட்டா 5 ரூபா 10 ரூபா செல்லாத காசை கொடுக்குறான்.
என்னடா ஆரம்பமே சொதப்பலா இருக்கு.
ஏய், பஜார்னா அப்படி இப்படி இருக்கதாண்டா செய்யும். வாடா. ஏய், அவ நம்ம ஆளுடா.
புறம்போக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஐ ஆ ஆ ஆ
இதோ வந்துட்டேன்.
ஐ ஏய் ஆ என்ன அங்க ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐ ஆ ஆ ஆ.
ஹலோ வணக்கம். என்னையும் உங்கள ஒருத்தரா சேர்த்துக்குங்களேன்.